சிந்தாமணி கிட்ட சொல்லி உனக்கு ஏழு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தரேன். உன்னை பார்க்கவோ உன் கடை பக்கமோ அவ வரவே கூடாது.
இன்றைக்கான எபிசோடில் ரோஹிணி மொத்தமாக மொத்தமாக உல்ட்டா பண்ணி அந்த கேஸையே மாற்றி விட்டனால ஜட்ஜு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்துக்கு போக விட்டுட்டு முதல்ல கவுன்சிலிங் போக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி விஜயா கிட்ட உங்களை நான் மறுபடியும் மன்னிச்சு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, உங்க கல்யாணம் கூட நடக்காதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நடக்குன்ற மாதிரி ரோஹிணி சவால் விட்டுட்டு போகிறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா விஜயா மனோஜை பயங்கரமாக திட்டுறாங்க. இவ்வளோ முட்டாள் இருந்திருக்கு நீ அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கடன் வாங்கிருக்கனால தான் வந்து ரோஹிணி கூட என்னால் பிஸ்னஸ் பண்ணதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் விஜயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் சொல்கிறாங்க. இனிமேல் நீ அவ கூட வேலை செய்யாத, நான் சிந்தாமணிட்ட வந்து இந்த மாதிரி ஏழு லட்சம் கடன் வாங்கி தரேன், அதை மூஞ்சில் விட்டு எறிஞ்சிட்டு அவள் இனிமேல் உன்னை பார்க்க கடைக்கு வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே மீனா வேற கேட்டுறாங்க. மீனா கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சிந்தாமணியை லேஸில் விட்டக்கூடாது, கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி பிரச்சனை பண்ணுவான்ற மாதிரி வேற மீனா சொல்கிறாங்க. முத்து சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணி ஷோரூமுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஜீவாவும் ரோஹி சந்தோஷம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. நம்ம சந்தோஷ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கையை பிடிச்சி நீங்கள் ஹராஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. என்ன சொல்லி கேட்காம ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜை பார்க்க போகிறாங்க.